உலகத்தில் இருக்கக்கூடிய மர்மமான இடங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில நம்முடைய அண்டை நாடான ஸ்ரீலங்கா, அங்கேயே எக்கச்சக்கமான மர்மமான இடங்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இப்ப பார்க்க போறோம். பேர் என்ன தெரியுமா? Lovers Leap waterfall. இந்த இடத்தினுடைய மர்மம் என்ன, இது எங்க இருக்கு? ஸ்ரீலங்காவினுடைய அழகான மலை பிரதேசத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சிட்டி தான் நுவாரா எலியா. இந்த இடம் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா, அதிகப்படியா இந்த இடத்துல தேயிலைகள் உற்பத்தி செய்யப்படுது. நிறைய டீ எஸ்டேட்டும் இருக்குங்க. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மலையில தான் நம்ம பார்க்க போற இந்த நீர்வீழ்ச்சி இருக்கு. சரியாக முப்பது மீட்டர் உயரம் கொண்ட இந்த நீர்வீழ்ச்சிக்கு இரவு நேரங்கள்ல லோக்கல் ஏரியால வசிக்கக்கூடிய மக்கள் போறது கிடையாது. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடியதுதான் இப்ப நம்ம பார்க்க போற இந்த மர்மமான கதை. சில வருஷங்களுக்கு முன்னாடி அந்த இடத்துல வாழ்ந்த ஒரு இளவரசர், அவருக்கு ஒரு ஏழ்மை குடும்பத்தினுடைய பெண் மீது காதல் வருதுங்க. இது குறித்து அவர் அவருடைய வீட்டுல பேசும் பொழுது அதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவித்ததாகவும், தான் உயிருக்கு உயிராய் காதலித்த அந்த காதலியை விட்டு பிரிய மனம் இல்லாமலும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஐ மீன் ரெண்டு பேருமே இந்த நீர்வீழ்ச்சியினுடைய உயரமான பகுதியில இருந்து கீழே குதிக்கிறாங்க. அதுல அவங்க இறந்து போறாங்க. அவர்கள் இறந்ததற்கு அப்புறம் அந்த இடத்துல அவர்களுடைய ஆவி சுற்றுவதாக அங்க வாழக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனாலதான் சாயங்காலம் ஆனதும் இந்த இடத்துக்கு யாருமே போறதுக்கு மறுக்கிறாங்க. பட் இங்க இருக்கக்கூடிய மர்மம் என்ன தெரியுமா? இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கான எவிடன்ஸ் எங்கேயுமே கிடையாது. அப்புறம் எப்படி அங்க வாழக்கூடிய மக்கள் கிட்ட இந்த நம்பிக்கை இருக்கு? ஒருவேளை இந்த இடத்தை சுற்றுலா தலமா மேம்படுத்துறதுக்காக கட்டப்பட்ட கட்டுக்கதைகளான்னு தெரியல. ஏன்னா இதே போல இந்த லவ்வர் ஸ்லீப் ஸ்டோரி அப்படிங்கிறது அமெரிக்காலையும் இருக்கு. ஒருவேளை அங்கிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டதா அப்படிங்கிறது கூட தெரியல. பட் இன்றளவும் இந்த இடம் மர்மமான ஒரு இடமா தான் பார்க்கப்படுது. சோ இது போல ஸ்ரீலங்கால வேற என்னென்ன மர்மமான இடங்கள் இருக்கு, அது குறித்து நம்ம பேசுறதுக்கு உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.